நான் ஏழு வருஷம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணியிருக்கேன், எஸ்ஐபி மூலமாக முதலீடு பண்ணியிருக்கேன். நான் லாஸ் வந்ததுன்னு நீங்கள் ஒரு ஒரு கஸ்டமருக்கு லாஸ் வந்தது நீங்கள் ஒருத்தரை கூடி காமிக்க முடியாது. கடைசி ஒரு இருபது நான் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கேன். ஒருத்தரை கூடி நீங்கள் நான் ஏழு வருஷம் தொடர்ந்து முதலீடு பண்ணியிருக்கேன், எனக்கு லாஸ் வந்திருக்குன்னு நீங்கள் காமிக்க முடியாது. எல்லாத்தையும் கொண்டு போய் ஈக்குட்டியில் வாங்காதீங்க. அசட் அலோகேஷன், ஆறு மாதம் பணம், ரெண்டு மாதம் பணம், கடன் வாங்கின பணம், இதெல்லாம் நீங்கள் ஒரு riskier asset class which is ஈக்குட்டியில் short டேர்மில் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராப்ளம்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர் நம்ம முருகேசன்ட்ட இருந்து டைரக்டாக ஏஎம்சிக்கு தான் போகுமே தவிர இடையில இருக்கக்கூடிய கதிரேசனுக்கு போகாது.
சப்போஸ் போகாது.
ஓகே,
அவர் உங்கள் பணத்தை எடுத்து சாப்பிட்டு கிஃப்ட்டு அதெல்லாம் எதுவுமே தொடக்கூட முடியாது. புது ரூல் படி நாமினியோடைய ப்ரூஃபும் நீங்கள் கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து இந்த முதலீட்டாளர் இறந்துட்டாருன்னு சொன்னால் இந்த நாமினி இருக்காங்க இல்லையா, இந்த நாமினி வந்து என்ன பண்ணணும்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கிளைம் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறது ஒரு ஃபெசிலிட்டேட்டர், அவர் மூலமாக பண்ணால் அவருக்கு ஓரளவுக்கு விஷயம் தெரியும், அவர் உங்களுக்கு கைட் பண்ணுவாரே தவிர மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லாத பட்சத்தில் நீங்களே கேம்ஸுக்கு போகலாம், நீங்களே மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் அப்ரோச் பண்ணலாம், நீங்களே டிரான்ஸ்மிஷன் பண்ணிக்கலாம். சார்
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நிறைய பேத்துக்கு வந்து ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்றதுல நிறைய டவுட்ஸ் இருக்குது. இப்போ நம்மளுடைய ப்ராஃபிட்டை வந்து எப்போ நம்ம வந்து வித்ட்ரா பண்ணணும் அப்படின்றத நிறைய பேர் சொல்கிறதும் கிடையாது, நிறைய பேருக்கு அது தெரியவும் தெரியாது. உதாரணத்துக்கு வந்து இப்போ அஞ்சு வருஷம் அப்படின்றது ஒரு லாங் டேர்மாக நம்ம எடுத்துப்போம். இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, அஞ்சு வருஷத்தில் அவருடைய ஓன் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது டென் லேக்ஸாக இருக்குது. அது மூலமாக ஜென்ரேட் ஆன இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது ஒரு ரெண்டரை லட்சமாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டரை லட்சத்தை வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் எண்டிங்கில் வந்து அவர் வித்ட்ரா பண்ணலாமா கூடாதா, இல்லை வித்ட்ரா பண்ணாமல் வச்சிருந்தா என்ன நடக்கும், வித்ட்ரா பண்ணால் அவருக்கு வந்து அது லாபமா நஷ்டமா சார்?
இது ரெண்டு விதமாக நான் உங்களுக்கு இதை சொல்ல விரும்புகிறேன். முதல்ல ஒரு பயிர் அறுவடை ஆயிடுச்சுன்னு சொன்னால் வெட்டிடணும், ஹார்வெஸ்ட் பண்ணிடணும்.
ஹார்வெஸ்ட் பண்ணிடணும்.
ஸோ உங்கள் கோல் முடிஞ்சிருச்சு, ஒரு கல்யாணம் இருக்குது, இல்லை எனக்கு வந்து ஒரு எஜுகேஷனுக்கு இருக்குது, எனக்கு தேவை அப்படின்னா நீங்கள் பணத்தை எடுத்துக்கலாம். ரெண்டாவது என்னென்னா, லாங் டேர்மில் எனக்கு இந்த பணம் தேவையில்லை, இதை வச்சுட்டு நான் எனக்கு இது வந்து நான் ஒரு விளையாட்டுத்தனமாக முதலீடு பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு இப்போ தேவையில்லை, ஆனால் இது நல்ல வளர்ச்சி இருக்குது, இந்த வளர்ச்சியை நான் கண்டினியூ பண்ணணும்னு சொன்னால் just buy right and sit tight on the portfolio. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா லாபமாக இருந்திருக்குமா நஷ்டமாக இருந்திருக்குமா? லாபமாக இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்திருந்தீங்கன்னாலும் லாபமாக தான் இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்திருந்தீங்கன்னா கொஞ்சம் டிப் இருந்திருக்கும், அப்புறமா லாபம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம இருப்போம், இப்போ லாபம். நாட்கள் ஆக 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 உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும். இதில் நம்மளுக்கு என்ன தேவைன்னா பிடிஎஃப், பேஷன்ஸ், Discipline, focus. இப்போ நிறைய பேருக்கு என்ன ப்ராப்ளம், எல்லாருக்கும் ப்ராஃபிட் இருக்குது, எடுத்துடலாமா எடுத்துடலாமா எடுத்துடலாமா. இன்னைக்கு ரியல் எஸ்டேட்டோடைய வேல்யூ டெய்லிக்கு நம்மளுக்கு தெரியறதில்ல. கோல்டு இப்போ தெரியுது ஓரளவுக்கு, பட் நம்ம விற்கிறது கிடையாது எமோஷன்ஸாக. லேண்டு எங்கேயோ ஒரு இடத்துல வாங்கி போட்டிருப்போம், டெய்லிக்கு இதோடைய வேல்யூ என்ன, மேலே போச்சா கீழே போச்சா நம்ம பார்க்கறது இல்லை. இப்போ ஃபினான்ஷியல் அசட்ஸில் எஸ்பெஷலி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ப்ராப்ளம் என்னென்னா, டே டு டே பேசிஸில் மேலே போகிறதும் கீழே போகிறதும், ஒரு நாள் மேலே போச்சுன்னா ஒரு நாள் கீழே வந்ததுன்னா இதை நம்மளால் எமோஷன்ஸை தாங்க முடியாது. அதான் நம்ம சொல்லுவோம், அறிவை தலைவனாகவும் மனதை வேலைக்காரனாக வச்சுக்கணும். ஒரு பர்பஸ் வச்சுக்கணும். பர்பஸ் தான் இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் நாட்கள் கூட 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 இன்வெஸ்ட்மெண்ட்ஸுடைய வேல்யூ மேலே போகுங்கிறது நம்ம நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம்.
சார், இப்போ நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. இன்னொரு உதாரணம் கூட சொல்கிறேனே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவருடைய கோல் அப்படின்றது பத்து வருஷமாக இருக்குது. இப்போ அஞ்சு வருஷம் அப்படின்றது நான் ஒரு உதாரணத்துக்காக சொன்னது. அஞ்சு வருஷத்தில் அவருக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்குது. அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணுமா, இல்லை அவர் வந்து வித்ட்ரா பண்ணிட்டு அதை வந்து திருப்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது புத்திசாலித்தனமாக இருக்குமா? அதாவது வேற ஏதாவது ஒரு ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது புத்திசாலித்தனமாக இருக்குமா, இல்லை அப்படியே வளர விடுறது நல்லதா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. ஆனால் அவருடைய கோல் வந்து பத்து வருஷம் தான். இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, உங்களுடைய கோல் வந்து எண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஹார்வெஸ்ட் பண்ணிருங்க அப்படின்னீங்க. நான் மிட் ஆஃப் the கோலில் இருக்கேன். பட் டென் இயர்ஸ் வரையும் நான் வந்து கன்சிஸ்டண்டாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். பட் நான் ஒரு ப்ராஃபிட்டை பார்க்கும் பொழுது அதை இமீடியட்டாக புக் பண்ணுறது நல்லதா கெட்டதா?
சரி, தொடக்கத்தில் இருக்கிற ஆர்வம் தொடர்ந்து இருக்கணும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேருக்கு தொடக்கத்தில் பயங்கர ஆர்வமாக இருக்கும். அது தொடர்ந்து இருக்கும்போது என்ன, நியூஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் டுடே இன்றைக்கி என்ன ப்ராப்ளம் நம்மளுக்கு, உங்களுக்கு எனக்கு என்ன ப்ராப்ளம், ஒரு வேலையை ஒழுங்காக செய்ய முடியல, நம்ம என்ன பண்ணோம், ஒரே டிஸ்ட்ராக்ஷன்ஸாக இருக்குது. இன்றைக்கி நியூஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ், இன்றைக்கி போன மாதம் இந்தியா பாகிஸ்தான் வாரு, இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், போன தடவை பார்த்தீங்கன்னா மிட் அண்ட் ஸ்மால் கேப், அதுக்கு முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு யுக்ரைன் வாரு. இந்த மாதிரி நியூஸ் அண்ட் ஈவெண்ட்ஸு நிறைய இருக்கிறதுனால உங்களால் சரியாக திட்டமிட முடியறதில்ல, சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. இதுக்கு என்ன சொல்லுவோம், இதுக்கு வந்து ஒரே ஆன்சரை வந்து நம்ம எல்லாருக்கும் சொல்ல முடியாது. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஒருத்தர் பத்து வருஷம் முதலீடு பண்ணியிருக்காரு, அவருடைய கோல் ஏழு வருஷத்துலேயே முடிஞ்சு போச்சு. மீன்ஸ் அவர் ஒரு இலக்கு வச்சிருக்காரு, பத்து லட்சம் இலக்கு வச்சிருக்காரு, அவர் பன்னெண்டு லட்சமே அச்சீவ் பண்ணிட்டாருன்னு சொன்னால் ஒரு எண்பது பர்சன்ட் ஆஃப் the ஃபண்ட்ஸை எடுத்து சேஃபாக வச்சுக்கணும். எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஆஃப், ஏன்னா எப்படி எனக்கு பத்தாவது வருஷத்துல என் பொண்ணு பன் பதினெட்டு வயசு ஆகும்போது நான் காலேஜில் சேர்த்தே ஆகணும், சேர்க்கும் போது எனக்கு பத்து லட்சம் தேவை, அந்த பணத்தை என்னால் ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் எண்பது பர்சன்ட் ஆஃப் the funds என்ன பண்ணுங்கன்னா எடுத்து ஒரு சேஃபாக ஒரு அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் இல்லை ஒரு லிக்விட் ஃபண்டு இல்லை ஒரு ஒன் இயர் எஃப்டி சேஃபாக போட்டு இருபது பர்சன்ட் மட்டும் ரிஸ்க் எடுத்துங்க. ஏன்னா தேவைப்பட்டதுன்னா நம்ம லோன் கூட நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் சொல்கிறதுலேருந்து நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கன்சிஸ்டன்சி அப்படின்றது ரொம்ப முக்கியம். கன்சிஸ்டண்ட்டாக உங்களுடைய கோலை நோக்கி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.
அதில் நீங்கள் வந்து உங்கள் கேபிட்டல் போக உங்களுக்கு அட்வான்ஸ்ட் அமௌண்ட்டாக உங்களுக்கு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் கார்பஸ் வந்து ஜென்ரேட் ஆகிருக்கு அப்படின்னா அதை வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணுங்கள், அதில் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்களா சார்?
ஆமாம், நான் என்ன சொல்கிறேன்னா எடுத்து எடுத்து போட்டு வாங்கி இதை மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா டிரான்சாக்ஷன் காஸ்ட் ஜாஸ்தி ஆகும். நீங்கள் இதையே வேலையாக நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கணும். நான் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன் ஸ்டீஃபன், ஏழு வருஷத்தில் நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், நான் எஸ்ஐபி பண்ணியிருக்கேன். நீங்கள் இது வந்து ஒரு பாஸ்ட் டேட்டா, யூஸ்வலாக past data is no guarantee to future. But இப்படி எடுத்துக்கோங்க, நான் ஏழு வருஷம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணியிருக்கேன், எஸ்ஐபி மூலமாக முதலீடு பண்ணியிருக்கேன். நான் லாஸ் வந்ததுன்னு நீங்கள் ஒரு ஒரு கஸ்டமருக்கு லாஸ் வந்தது நீங்கள் ஒருத்தரை கூட காமிக்க முடியாது. கடைசி ஒரு இருபது நான் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். ஒருத்தரை கூட நீங்கள் நான் ஏழு வருஷம் தொடர்ந்து முதலீடு பண்ணியிருக்கேன், எனக்கு லாஸ் வந்திருக்குன்னு நீங்கள் காமிக்க முடியாது. பாயிண்ட் என்னன்னா, bull market is longer than the bear market. ஒரு ஒரு ரெண்டாயிரத்துல ப்ராப்ளம் தான், ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துல இந்த ஒயிட் டு கே கிரைசிஸ்ல ப்ராப்ளம் தான். யாராவது ஒருத்தவங்க ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வச்சுருந்தாங்கன்னா போட்ட பணம் வந்தது. ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு ப்ராப்ளம் தான், ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் நல்ல ப்ராப்ளம் வந்து. கோவிட் சமயத்தில் ஒரு ப்ராப்ளம் தான், ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா போட்ட பணம் ரெக்கவர் ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு ப்ராப்ளம் வரும்போது என்ன பண்ணணும்னா அதே தான் நான் ஃபர்ஸ்ட் சொன்னது தான், அறிவை தலைவனாகவும் மனதை வேலைக்கிறனும். ஒன் இயர் டிலே பண்ண முடியுமான்னு பாருங்க, எயிட்டீன் மந்த்ஸ் டிலே பண்ண முடியுமான்னு பாருங்க, டூ இயர்ஸ் டிலே பண்ண முடியுமான்னு பாருங்க. அதுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம், எல்லாத்தையும் கொண்டு போய் ஈக்குட்டியில் வாங்காதீங்க, அசட் அலோகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்சம் ஷார்ட் டேர்மில் வச்சுக்கோங்க, என்ன வச்சுக்கணும்னு பாருங்க, கொஞ்சம் ஈக்குட்டியில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் கோல்டில் வச்சுங்க, கொஞ்சம் எஃப்டியில் வச்சுங்க. நீங்கள் ஏன் அந்த போர்ட்ஃபோலியோ போய் தொடுறீங்க? நீங்கள் லாங் டேர்ம் போர்ட்ஃபோலியோ நீங்கள் எடுக்காதீங்க. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பணத்தை நீங்கள் கண்டினியூஸாக ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணுங்க, பணம் மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். அதான் simple concept. One plus R whole power என்ன தான். டைம் கொடுக்க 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 பணம் மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். இதை தெரிஞ்சவங்க, அதான் ஐன்ஸ்டைன் சொல்றாரு, compounding is the eighth wonder of the world, who will understand will earn it, who will not understand they will pay for இட்டுங்கிறார். இதை புரியாதவங்க புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் லாங் டேர்மில் நம்ம வந்து எப்படின்னா, இப்போ இப்போ நம்ம நிறைய இந்த மாதிரி லாங் டேர்ம் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம், விமர்சனம் தான் பண்ணுறாங்க நம்மளை வந்து. யாரும் இது ஒரு சில பேர் தான் நம்மளை வந்து சரி இதை புரிஞ்சுக்கிறாங்க. பட் யார் யாரெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்களோ கடைசி ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் அவங்க போர்ட்ஃபோலியோ எடுத்து பார்த்தாங்கன்னா என்ன மாதிரி ரிட்டர்ன்ஸ், இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸு கிடைக்கவே கிடைக்காது. இந்த சென்ஸ் நம்ம இந்தியா வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா four point two trillion dollar economy. நம்ம ஏன் இது ஏன் லாங் டேர்மில் பண்ணணுங்கிறது புரிஞ்சுக்கணும். நம்ம இன்னைக்கு இந்தியா வந்து ஒரு four point two dollar economy. இன்னைக்கு இன்னைக்கு நம்ம ஜப்பானை முன் பின் தள்ளிட்டு நம்ம இந்தியா இன்னைக்கு நாலாவது இடத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் இருபது வருஷம் முன்னாடி சைனா பார்த்தீங்கன்னா அந்த நாலு ட்ரில்லியன்லேருந்து இன்னைக்கு எட் இன்னைக்கு பத்தொம்போது ட்ரில்லியன் டாலர் மார்க்கெட் சைனா. இந்த நாலு ட்ரில்லியன் டு எட்டு ட்ரில்லியன் ரொம்ப வளர்ச்சி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
உங்களுக்கு இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, இந்தியா அறுபது வருஷம் ஆச்சு ஒரு ட்ரில்லியன் டாலர் ஆகிறதுக்கு. அறுபது வருஷம் ஆச்சு ஒரு ட்ரில்லியன் ஆகிறதுக்கு. ஒரு ட்ரில்லியன்லேருந்து ரெண்டு ட்ரில்லியன் ஆகிறதுக்கு பத்து வருஷம் தான் ஆச்சு. உங்களுக்கு ரெண்டு ட்ரில்லியன்லேருந்து மூணு ட்ரில்லியன், மூணு ட்ரில்லியன் நாலு ட்ரில்லியன் ஆகிறதுக்கு நாட்கள் வந்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கூட ஆகலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்தியா வந்து ஃபைவ் ட்ரில்லியன் டாலர் ஆக போகுது. What I am trying to tell you, நாடு வளர்ச்சி அடையும் போது, தனி மனிதனுடைய வருமானம் ஜாஸ்தி ஆகும்போது, கம்பெனியோடைய வருமானம் ஜாஸ்தி ஆகும்போது லாங் டேர்மில் there is no problem. ஆறு மாதம் பணம், ரெண்டு மாதம் பணம், கடன் வாங்கின பணம், இதெல்லாம் நீங்கள் ஒரு riskier asset class which is ஈக்விட்டியில் short டேர்மில் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராப்ளம்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. உதாரணத்துக்கு அதை நம்ம ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி நான் கேட்குறேன், நீங்கள் அதுக்கான விளக்கத்தை சொல்லுங்கள். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர் ஒரு பக்கம் இருக்கார், மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருத்தர் இருக்கார், ஏஎம்சிஸ் இருக்குது, அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் இருக்குது. அவங்க வந்து நிறைய ஃபண்டு வச்சுருக்கிறாங்க. நாற்பத்தி நாலு ஏஎம்சிஸ் இருக்குது. இப்போ அவங்க எல்லாருமே வந்து வெவ்வேறு ஃபண்டு வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஃபண்டில் தான் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். உதாரணத்துக்கு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர் ஒரு பணத்தை வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கொடுக்குறாரு. எனக்கு வந்து எஸ்ஐபியில் இந்த மெத்தடில் எனக்கு ட ரெகுலர் மெத்தடில் போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அவர் வந்து அவருடைய ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஃபண்டை சூஸ் பண்ணி ஏஎம்சிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ்லேயே பார்த்தோம்னா சில பேர் வந்து do it your self மெத்தட்லையும் பண்ணுறாங்க. அவங்க டைரெக்டாக போய் ஏஎம்சிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஏஎம்சிஸில் அவங்களுக்கு பிடிச்ச ஃபண்டு, இன்னும் இண்டெக்ஸ் ஃபண்டாக இருக்கட்டும், வேறு ஏதாவது செலக்டிவாக ஃபண்டை வந்து சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேருக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஒருவேளை மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டராக இருக்கக்கூடிய ஒரு நபர், இங்கே வந்து முருகேசன் வச்சுப்போம், முருகேசன் இறந்து போயிட்டாரு அப்படின்னா அவருக்கு வந்து அவருடைய ஃபேமிலிக்கு எப்படி அவர் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து கிடைக்கும் அப்படின்றது ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், அவர் பேர் கதிரேசன் வச்சுப்போம். கதிரேசன் இறந்து போயிட்டாரு அப்படின்னா எப்படி வந்து என்னுடைய பணத்தை, நான் இன்வெஸ்ட் பண்ண பணத்தை நான் ரிடீம் பண்ணுறது? இந்த ரெண்டு கேள்விகளும் இருக்குது, நீங்கள் விளக்கமாக சொல்லுங்கள்.
ஸோ முதல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக முதலீடு பண்ணீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸை டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நீங்கள் கொடுக்கல, நீங்கள் ஒரு ஏஜென்ட்டுக்கு நீங்கள் பணம் கொடுக்கல. Agent is not owning your investments. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் இந்த பணம் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸுக்கு தான் போய் சேரப்போகுது. அவங்க அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை மேனேஜ் பண்ண போகிறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறவர் எதில் முதலீடு பண்ணணும், எதில் முதலீடு பண்ணக்கூடாது, எப்படி முதலீடு பண்ணால் உங்களுக்கு லாபம் வரும், எப்படி முதலீடு பண்ணால் உங்களுக்கு நஷ்டம் வரும்ங்கிற சொல்கிற ஒரு அட்வைசர் தான் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். இந்த புரிதலை நம்ம வச்சுக்கணும் முதல்ல.
ஒருத்தர் எக்ஸ் அவர் உங்க பணத்தை வச்சுக்கவே போறது கிடையாது.
அவர்கிட்ட நம்ம காசு கொடுக்கல, அவர் வந்து ஓகே, அவர் ஜஸ்ட் அன் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லலாமா?
Exactly, he is just an agent.
okay,
He will only recommend what to do and what not to do. Simple. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது உங்க சைஸ் சட்டைக்கு தகுந்த மாதிரி அவர் உங்களுக்கு சொல்லுவார். அதுதான் அவருடைய வேலை, அதுதான் அவருடைய வேலை.
கைட் பண்ணுவார்.
பணத்தை நீங்க அவருக்கு கொடுக்க போறது இல்லை. ஸோ இந்த பணத்தை வந்து மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ்க்கு கொடுக்க போறீங்க. எப்படி கொடுக்க போறீங்க? என்எஸ்சி, பிஎஸ்சி இந்த மாதிரி இருக்காங்க பிளாட்ஃபார்ம் இருக்கு, கேம்ஸு, கார்வி இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் மூலமாகவே நீங்க கொடுக்கலாம். உங்க பணம் உங்க அக்கௌண்ட்லேருந்து மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ்க்கு போகணும், அவ்வளோதான். இப்போ எக்ஸோ ஒய் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு போகாது.
டிஸ்ட்ரிபியூட்டருக்கு போகாது. ஓகே, இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர் நம்ம முருகேசன்ட்ட இருந்து டைரக்டாக ஏஎம்சிக்கு தான் போகுமே தவிர இடையில இருக்கக்கூடிய கதிரேசனுக்கு போகாது.
சப்போஸ் போகாது.
ஓகே.
அவர் உங்கள் பணத்தை எடுத்து சாப்பிட்டு கிஃப்ட்டு அதெல்லாம் எதுவுமே தொடக்கூட முடியாது.
ம்
ஸோ டைரெக்டாக இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸுக்கு போயிடுச்சு. இப்போ வந்து முதலீடு பண்ணார் இல்லையா அவர் முருகே, என்ன என்ன பேர் சொன்னீங்க, நான் பாட்டுக்கு மாற்றி சொல்லிட்டேன்.
முருகேசன் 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 முருகேசன்
ஆமாம், முதலீடு பண்ணவர் வந்து இப்போ உயிரோட இல்லைன்னு வச்சுக்கலாம் ஒரு உதாரணத்துக்கு.
ம் முருகேசன் இல்லை.
இல்லை.
ம்
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஜூன்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாமினி கொடுக்கணும், நாமினியோடைய கிரெடென்ஷியல்ஸை கொடுக்கணும். நாமினி முன்னாடி நாமினி பேர் கொடுப்போம், டேட் ஆஃப் பர்த் கொடுப்போம், அவ்வளோதான் கொடுப்போம். இப்போ நாமினியோடைய பேன் கார்டு, நாமினியோடைய ஆதார் கார்டு, நாமினியோடைய டீட்டெயில்ஸையும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸோட கொடுக்கணும். அப்படின்னா என்ன, அவங்க ப்ரூஃப் நீங்கள் கொடுத்துடணும். யாரை நாமினேட் பண்ணுறீங்க, பையனை பண்ணுறீங்கன்னா பையனுடைய ப்ரூஃப் கொடுக்கணும், ஒய்ஃபை நாமினேட் பண்ணுறீங்கன்னா ஒய்ஃபோடைய ப்ரூஃப் கொடுக்கணும், அம்மா நாமினேட் பண்ணீங்கன்னா அம்மாவுடைய நாமினேஷன் ப்ரூஃப் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு புது ரூல் போட்டிருக்காங்க, which is a very good thing.
இது புதுசாக டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கா இல்லை ஆல்ரெடி வந்து எக்ஸிஸ்டிங்காக இருந்தாலும் கொடுக்கணுமா?
நீங்கள் புது புது ஃபோலியோ நீங்கள் கிரியேட் பண்ணணும்னு சொன்னால் இது இல்லாமல் பண்ண முடியாது. நீங்கள் புதுசாக நீங்கள் முத முதல்ல இப்போ நீங்கள் முதலீடு பண்ணுறீங்கன்னா இது இல்லாமல் நீ உங்களால் முதலீடு பண்ண முடியாது. ஒரு ஃபோலியோ கிரியேட் பண்ணணும்னா இது இல்லாமல் உங்களால் பண்ண முடியாது. இது ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் பழைய இன்வெஸ்டர்ஸுக்கும் இதை பொருந்தும். பழைய இன்வெஸ்டர்ஸ் மேக்ஸிமம் எல்லாரும் நாமினி இருக்குது, இல்லை நாமினி இல்லை, இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஆனால் புது ரூல் படி நாமினியோடைய ப்ரூஃபும் நீங்கள் கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து இந்த முதலீட்டாளர் இறந்துட்டாருன்னு சொன்னால் இந்த நாமினி இருக்காங்க இல்லையா, இந்த நாமினி வந்து என்ன பண்ணணும்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கிளைம் பண்ணணும். இந்த மாதிரி எங்கள் அப்பா போட்டிருக்காரு, எங்கள் அம்மா பண்ணியிருக்காங்க, இல்லை இவங்க பண்ணியிருக்காங்க, நான் தான் அதோடைய நாமினி. இந்த நாமினி வந்து ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க இல்லையா, பேன் கார்டோ ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஆதாரம் கொடுத்துருப்பாங்க. அவர் என்ன பண்ணணும்னா அவர் கேஒய்சி பண்ணணும். எப்படி கேஒய்சி பண்ணுவார்? அவருடைய PAN, Aadhaar, bank cancel cheque leaf, ஒரு பேங்க் மேனர் அத்த அட்டஸ்டேஷன் வாங்கணும். இவர் தான் இவர் தான் அந்த ஆள் அப்படிங்கிறதுக்கு பேங்க்ல வந்து ஒரு அட்டஸ்ட் பண்ணுவாங்க, இவர் இங்கே தான் அக்கௌண்ட் வச்சிருக்காரு அப்படின்ட்டு. இதை எடுத்துட்டு போய் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸில் கொடுக்கணும். கொடுத்துட்டா ஒரு வாரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இவர் பேரில் வந்துடும். அப்படியே எடுக்க முடியாது. இவர் பேரில் அந்த அமௌண்ட்டை டிரான்ஸ்மிஷன் பண்ணணும். டிரான்ஸ்மிஷன் ஆஃப் யூனிட்ஸ்னு இதுக்கு பேர். அப்படின்னா என்னன்னா, எக்ஸ் முதலீடு பண்ணியிருக்காரு, எக்ஸ் உயிரோட இல்லை, ஒய் தான் நாமினி. இந்த ஒய்க்கு அந்த பணம் வந்துடும். இந்த ஒய் வந்து இருக்கார் இல்லையா, அந்த நாமினி இருக்கார் இல்லையா, அதுக்கப்புறம் அவர் வேணும்னா வச்சுக்கலாம், வேணாட்டினா எடுத்துக்கலாம்.
அவர் பேர்ல வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பணத்தை அவரால் எடுக்க முடியும்.
சார், இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம முருகேசன் சொல்கிறோம் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டரை. இப்போ அவர் வந்து இறந்து போயிடுறாரு. அவருடைய மனைவி வந்து ஏஎம்சி கம்பெனிக்கு போய் அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் எந்த கம்பெனியில் அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரோ அந்த கம்பெனிக்கு அவருடைய டெத் சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி அடிஷ்னல் டாக்குமெண்ட்ஸு எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்கணுமா, இல்லை வந்து மெயில் பண்ணாலே போதுமா?
இல்லை, ஃபிசிக்கலாக டெத் சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய பேனு, ஆதாரு எல்லாத்தையும் கொடுக்கணும். கொடுத்ததுக்கு அப்புறம்தான் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அந்த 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 ஒய்ஃபுக்கு வரும். அதுக்கப்புறமா அவங்க வச்சுக்கலாமா, ரிடம்ஷன் பண்ணிக்கலாமாங்கிறது அவங்களுடைய பொறுப்பு. நீ
இப்போ சிவகங்கையில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார் முருகேசன், அவர் வந்து சிவகங்கைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சிவகங்கையில் இந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியுடைய ஆஃபீஸ் இருக்குமா?
எல்லா இடத்துலையும் கேம்ப்ஸ் கார்வி இருக்குது சார். முதல்ல தெரிஞ்சுக்கணும், எல்லாருக்குமே வந்து டிரான்ஸ்ஃபர் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. எல்லா மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ்க்கு எய்தர் கேம்ப்ஸ் இருக்கும், இல்லை கார்வி இருக்கும். கேம்ப்ஸ் அண்ட் கார்வி அக்ராஸ் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இந்த கேம்ப்ஸ் அண்ட் கார்விக்கு நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணால் போதும். அவங்க எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு கேஒய்சியில் ஆயிருந்ததுன்னு சொன்னால் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அவங்களுக்கு டிரான்ஸ்மிஷன் பண்ணி கொடுப்பாங்க. டிரான்ஸ்ஃபர் கிடையாது. ஸோ எந்த முதலீட்டையும் நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கீங்க பேங்க்கில், எக்ஸ் போட்டிருக்காரு, இப்போ முருகேசன் போட்டிருக்காருன்னா எனக்கு வேணாம் கதிரேசனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னா பண்ண முடியாது. எந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட் is நான் டிரான்ஸ்ஃபரபிள்னு எழுதியிருப்பாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸையும் அதே மாதிரி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இவருக்குலேருந்து இவருக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ண முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒருத்தர் இல்லாத பட்சத்தில் நீங்கள் டிரான்ஸ்மிஷன் ஆஃப் யூனிட்ஸ் பண்ண முடியும். இவர் பேரை டெலீட் பண்ணிட்டு அவர் நேமை உள்ள நீங்கள் சேர்க்க முடியும்.
இன்க்ளூட் பண்ண முடியும்.
கேம்ஸ் கார்வி மூலமாக பண்ணலாம். நீங்கள் இன்னொரு கேள்வி என்ன, டிஸ்ட்ரிபியூட்டர் செத்து போயிட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு.
ஆமாம்
ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர் இப்போ இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டரு நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறவர் பணத்தை ஓன் பண்ண போகிறது இல்லை. ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர் இறந்து போனால் உங்களுக்கு எந்த பாதிப்புமே கிடையாது. என்ன உங்களுக்கு வந்து அந்த மாதிரி அட்வைஸ் உங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் இல்லாமல் இருக்கும், அவ்வளோதான் தவிர நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் அணுகி நீங்கள் பண்ண முடியும். எதை வேற ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை நீங்கள் பண்ணுற பட்சத்தில் அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். இப்போ இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவருடைய லீகல் ஹேர்ஸோ இல்லை அவங்க அவங்க ஆஃபீஸ்லேயோ இல்லை அவருக்கு கீழே ரெண்டு பேரோ இருக்காங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
சார், அதில் தான் சார் ஒரு கிளாரிட்டி வேணும். இப்போ வந்து இப்போ do it your self மெத்தடில் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிச்சு. இப்போ மியூச்சுவல் ஃபண்டு இன்வெஸ்டர் அவர் இறந்து போகிறாருன்னா அவங்களுடைய நாமினி தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி கேம்ப்ஸ் கார்வியில் போய் அவங்க மீட் பண்ணி அங்கே வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க வந்து டிரான்ஸ்மிஷன் பண்ணிடுவாங்க. அதாவது அந்த பேரை எடுத்துகிட்டு இவங்களுடைய பேரை இன்க்ளூட் பண்ணிப்பாங்க அப்படின்றது சொல்கிறீங்க. இது புரிஞ்சுது. இதே இது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றதுல ஒரு கொஸ்டின் இருக்குது. இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்டை பொறுத்தவரையில் யார் யாரெல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த ஃபேஸே வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் தான். இப்போ அவர் பேசியிருப்பார், அவர் ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பார், அதை நம்பி தான் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்களேவும் ஏஎம்சியை நம்பி இன்வெஸ்ட் பண்ணல. ஸோ அவங்கள பொறுத்தவரையில் அந்த ஃபேஸுன்றது வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டராக தான் இருக்கார். இப்போ அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இறந்து போயிடுறாரு அப்படின்ற பட்சத்தில் எப்படி நான் கிளைம் பண்ணுறது? இப்போ நம்ம அவர்கிட்ட ஃபண்டு கொடுக்கல அப்படின்றது தெரியுது, அதாவது நம்மகிட்ட இருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து அவர்கிட்ட போகலை, அது ஏஎம்சிக்கு தான் போயிருக்குன்றது புரியுது. பட் வந்து அவர் தானே ஒரு மீடியம் ஆஃப் கம்யூனிகேஷனாக நமக்கு டே டு டே பேசிஸில் இருந்துட்டு இருக்காரு. இப்போ இந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
அதே ப்ரொசீஜர் தான். இன்னொரு டிஸ்ட்ரிபியூட்டரை பார்த்து அவர் அணுகி செய்யலாம். இல்லை அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இறந்து போகிற பட்சத்தில் அவர் ஆஃபீஸில் யாராவது இருந்தால் அவரை வச்சு செய்யலாம். அவரை வச்சு நீங்கள் வந்து இந்த டிரான்ஸ்மிஷனை பண்ணலாம். இல்லையா இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண உடனே இமெயில் வரும். இப்போ இன்றைக்கெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ யூனிட்ஸ் அலாட் ஆயிருக்குன்னு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸில் வரும். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ்க்கு ஒரு இமெயில் அனுப்பிச்சாலே அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்கள மூலமாக கோஆர்டினேட் பண்ணி பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் ஆஃபீஸுக்கு போய் நீங்கள் பண்ணலாம். ஒன்றுமே வேணாம், கேம்ப்ஸுக்கு போனீங்கன்னா எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் ஒரே சமயத்தில் பண்ணிட முடியும். இந்த மாதிரி நிறைய
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக பண்ணியிருந்தாலும் டைரெக்டாக மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர் போய் கேம்ஸ் கார்வியில் அப்ளை பண்ணலாம்.
இது வந்து தாராளமாக பண்ணிக்க முடியும், தாராளமாக பண்ணிக்க முடியும்.
ஓகே.
மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறது ஒரு ஃபெசிலிட்டேட்டர். அவர் மூலமாக பண்ணால் அவருக்கு ஓரளவுக்கு விஷயம் தெரியும், அவர் உங்களுக்கு கைட் பண்ணுவாரே தவிர மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லாத பட்சத்தில் நீங்களே கேம்ப்ஸுக்கு போகலாம், நீங்களே மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் அப்ரோச் பண்ணலாம், நீங்களே டிரான்ஸ்மிஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. உங்களுக்கு என்ன முக்கியமாக தேவை அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட் இல்லாமல் நீங்கள் டிரான்ஸ்மிஷன் பண்ண முடியாது, கேஒய்சி பண்ணாமல் நீங்கள் டிரான்ஸ்மிஷன் பண்ண முடியாது. ஸோ உங்கள் பேனு ஆதாரை இணைச்சிருக்கணும். நீங்கள் உங்களுடைய மைனராக இருந்தால் மைனர் வந்து கெனாட் ஓன் the funds. இப்போ நிறைய பேர் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னு சொன்னால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மைனரை நாமினியாக கொடுத்துருவாங்க, ஒரு கார்டியன் இருப்பாங்க. ஸோ பதினெட்டு வயசு ஆனால் தான் மைனர் வந்து can own the funds. அதனால தான் மைனர் டு மேஜர்னு பேங்க்கில் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கணும். பேன் ஆதார் லிங்க் பண்ணி வச்சுக்கணும், ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கணும், கேஒய்சி ஆறா மாதிரி நீங்கள் டாக்குமெண்ட்ஸை வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் there is no problem as far as transmission of units is concerned. ரொம்ப சிம்பிள் சார். பேங்க்கில் நீங்கள் அஞ்சு பேங்க் வச்சுருக்கீங்க சார், அஞ்சு பேங்க்குங்க போய் நீங்கள் கொடுக்கணும் சார். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு நீங்கள் பத்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வச்சுருக்கீங்க, கேம்ப்ஸ் ரிலேட்டட் மியூச்சுவல் ஃபண்ட் இல்லை கார்வி ரிலேட்டட் மியூச்சுவல் ஃபண்ட் ஒரே இடத்துல கொடுத்தீங்கன்னா ஒரே இடத்துல ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. இன்னும் ரொம்ப சிம்பிள் உங்களுக்கு.
இப்போ இந்த இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு கஸ்டமரை பிடிச்சி ஏஎம்சிக்கு கொடுக்குறாரு, அதுக்கு வந்து ஏஎம்சி அவருக்கு ஒரு கமிஷன் கொடுக்குது, அவ அவ்வளோதான். அப்படி தான் எடுத்துக்கணுமா?
அவ்வளோதான் அவருடைய அவருடைய வேலை.
ஓகே.
அவருடைய வேலை வந்து அட்வைஸ் பண்ணுறது.
எப்படி வச்சுக்கலாமா வேணாமா, லாங் டேர்மில் எப்படி வச்சுக்கணும், எமோஷன்ஸை ஹேண்டில் பண்ணுறது, எடுக்காதீங்க, இன்னும் கொஞ்சம் வச்சுருக்குங்க, இது ஏன் வச்சுருக்கணும், ஏன் இன்னும் நீங்கள் ஆட் பண்ணணும், இந்த சமயத்தில் இதை பண்ணுங்க, இந்த மாதிரி சொல்கிறது வந்து டிஸ்ட்ரிபியூட்டருடைய வேலை.
Thank you sir. நிறைய பேத்துக்கு இந்த கேள்வி இருந்தது. I think அதை ஓரளவு நான் கேட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஆன்சரும் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தது. பார்த்த நேயர்களுக்கும் அது ரொம்ப புரிஞ்சிருக்கும். Thank you sir.
Thank you Stephen, thank you.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.